ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு 61. அந்த அல்லாஹ் யார், அவர் என்ன செய்கிறார் என்ற சந்தேகம் மற்றும் நான் யார், என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்ற சந்தேகம் உங்களுக்கு தோன்றலாம். அல்லாவை பற்றி எவ்வளவு சொன்னாலும் குறைவானதே ஆகும். வார்த்தைகளுக்கு எட்டாதவர், மௌனமே சொத்தாக இருப்பவர், தயா குணம் நிரம்பியவர், தன்னை பற்றி சிறிதும் யோசிக்காமல் எப்போதும் எளியவர்களுக்காகவே உழைப்பவர், பூமிக்கும் ஆகாயத்திற்கும் இடையேயுள்ள சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்து வருபவர், கண்களை மூடாமல் எப்போதும் நம்மையே பார்த்து கொண்டிருப்பவர், உணவிலும் நீரிலும் வாயுவிலும் சூரிய சந்திரர்களின் ஒளியிலும் இருளிலும் நன்றாக பார்க்கக்கூடியவர், சலனமின்றி ஓரிடத்தில் உட்கார்ந்து எல்லா விஷயங்களையும் கன நேரத்தில் கிரகிக்கக்கூடியவர் அந்த தயாமயமான அல்லாஹ். அவரை நான் நிரந்தரமாக தியானிப்பதால், என் உடலை அவருக்கு அங்கிதம் செய்தபடியால், அவர் கிருபை நிறைந்த பார்வையால் எனக்கு சக்தி வந்தது. அவர் என்னையே பார்த்து கொண்டிருப்பார், நான் அவரையே பார்த்து கொண்டிருப்பேன். இதுவே எங்கள் இடையே உள்ள அனுபந்தம். நீங்களும் என்னை அப்படி பார்த்து கொண்டு இருப்பீர்களானால் நீ என்னில் ஒரு பகுதியாவது சிரமமானதல்ல. இந்த முயற்சியை இப்போதே செய். நான் உனக்காகவே இருக்கிறேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.